ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். என் விடியலில் அவர் சத்தத்திற்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். எனக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் எப்பேற்பட்ட சூழ்நிலையில் நம்ம கடந்து போகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நம்ம உபத்திரவமா, சந்தோஷமா, மகிழ்ச்சியான காரியமா அல்லது நெருக்கமான சூழ்நிலையா, அதெல்லாம் குறித்து நீங்கள் அது எந்த பாதையில் போய் கொண்டு இருக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். ஆனால் எந்த பாதையில் போய் கொண்டிருந்தாலும் நீங்களும் நானும் நம்மளுடைய இருதயத்தை ரொம்ப நிதானமாய் வைத்து கொள்ள வேண்டியது அவசியம். பாருங்கள், எனக்கு ஆப்போசிட்டில் காமிக்கிறேன் பாருங்கள், உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கடல் இருக்கு. இந்த கடல் ரொம்ப கொந்தளிச்சுட்டே இருக்குங்க பாருங்க. அதோட அலைகள் ஒவ்வொன்றாய் வீசி மாறி மாறி வீசுகிறது. அதோட ஆர்ப்பரிப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் எனக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற இந்த கடல் பயத்தை உண்டாக்கினாலும் நான் இருக்கிற பக்கம் இந்த கரை இருக்குது பார்த்தீங்களா, இது ரொம்ப சந்தோஷமாக அமைதியாக அந்த எதிர்ப்பை கூட சமாளிக்கக்கூடிய அளவுக்கு அமைதியான ஒரு இடமா இருக்குது. அதை தான் உங்கள் வாழ்க்கையில் நான் கற்றுக் கொடுக்க விரும்புகிறேன். நமக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனை எவ்வளோ பெருசுங்கிறது முக்கியம் இல்லை. ஆண்டவர் சங்கீதம் 146ல் ஒரு வசனம் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நான் உங்களுக்கு செய்கிற காரியத்தை பாருங்க. நான் பார்க்குறேன், இங்கிருந்து பார்க்குறேன் இந்த கடலை, நான் இங்கே அமர்ந்திருந்து இதோட கொந்தளிப்பை பார்க்குறேன். அதோட கொந்தளிப்பை என்னை ஒன்றுமே செய்ய முடியல பாருங்க, ஒன்றும் பண்ண முடியல. கர்த்தர் சொல்லுகிறார், அவர் உங்களுக்காக சகலத்தையும் செய்ய வல்லவர். God bless you. Amen.